Meena பற்றி Annamalai கேட்ட கேள்வி, முத்துவுக்காக பேசின Vijaya இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா இந்த Sirakadikka Aasai serial பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நாம பார்க்கலாம். ஆக்சுவலாக மீனா காணாமல் போயிருக்கிற நிலையில் முத்து மேலே சத்யா ஒரு பக்கம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதே போல் முத்துவுக்காக விஜயாவும் இன்னொரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் நடந்துச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி சமைக்க அந்த சாப்பாட்டை எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மனோஜ் தோசைக்கு இந்த ரசம் கூட சூப்பராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ரோகிணி அது ரசம் இல்லை அது சாம்பார் இந்த மாதிரியா சொல்ல, மனோஜ் பார்த்தீங்கன்னா பல்பு வாங்குறாரு. அதுக்கப்புறமா அந்த தேங்காய் சட்னி பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அது புதினா சட்னி அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு ரவி புதினா சட்னி வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி புதினா கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால தான் அது கூட மைதா மாவை சேர்த்து அரைச்சேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அப்போது அது புதினா சட்னி கிடையாது மைதா சட்னி இந்த மாதிரியா ரவி ரோகிணியை கலாய்க்கிறாரு. மனோஜ் எப்படி இருந்தால் என்னடா நல்லா இருக்குல்ல சாப்பிடு இந்த மாதிரியா சொல்கிறாரு. அப்போது Annamalai சாப்பிடாம நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்த விஜயா, இனி மீனா வந்து சமைக்க போகிறாளா, வந்து சாப்பிடுங்க இந்த மாதிரியா சொல்ல, சமைக்கிறதுக்கு மட்டும்தான் உனக்கு மீனா வேணுமா, இவ்வளோ நேரமாக இந்த வீட்டோட மருமக வராமல் இருக்கா, அதை பற்றி உனக்கு கொஞ்சமாச்சும் கவலை இருக்கா இந்த மாதிரியா கோவமாக கேட்க, அதுக்கு விஜயா அவள் ஊர் சுத்த போயிருக்கா, எதுக்கு நான் அவளை பற்றி கவலைப்படணும் இந்த மாதிரியா கேட்குறாங்க. அந்த நேரத்தில் அங்கே முத்து வர மீனா பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சிச்சா இந்த மாதிரியா Annamalai கேட்க, இல்லை எதுவும் தெரியலப்பா, மீனா எங்கேயாச்சும் பூ கொடுக்க போயிருப்பா, அதனால் லேட்டாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா முத்து சொல்ல, ரோகிணி காலையிலேயே மீனா ரொம்ப கோவமாக இருந்தாங்க, முத்து கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, Annamalai என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்க, காலையில் நடந்ததை முத்து சொன்னதும் நீ இதையும் யோசிச்சு பேச மாட்டியாடா, அந்த பொண்ணு எவ்வளோ நாளைக்கு தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருப்பா இந்த மாதிரியா Annamalai முத்துக்கிட்ட கோவப்படுறாரு. அதுக்கு விஜயா அவன் மனசில் இருக்கிறத தான் சொன்னா இந்த மாதிரியா சொல்ல, Annamalai விஜயாவை திட்டுறாரு. அதுக்கப்புறமா சீதா கால் பண்ணி அந்த சுதாகர் போன வாரம் தான் ஊருக்குள்ளே வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அவன் அக்காவை ஏதாச்சும் பண்ணியிருப்பானோன்னு பயமாக இருக்குது இந்த மாதிரியா சொல்ல, முத்து நான் போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியா ஃபோனை வச்சுட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் விஜயாவை ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணு எதனா லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கான்னு பாத்தியா, ஏன்னா மாமியார் கொடுமை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா எழுதி வச்சுட்டு போயிருந்தா போலீஸ் ஒன்றை தான் கைது பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியா விஜயா கிட்ட போய் சொல்ல, விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயப்படுறாங்க. இன்னொரு பக்கத்தில் சுதாகர் வீட்டுக்கு வந்த முத்து அவனுடைய அடியாட்கள் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு உள்ளே போக, அங்கே சுதாகர் ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு முழுக்க கட்டு போட்டு படுத்திருக்கிறத பார்த்து அப்போ மீனாவை சுதாகர் கடத்தலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் சிட்டிக்கிட்ட சத்யா மீனாவை காணலை அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்க, அங்கே அதுக்கு சிட்டி எனக்கு என்னவோ முத்து மேலே தான் சந்தேகமாக இருக்குது, கோவத்தில் நிறைய புருஷனுங்க பொண்டாட்டியை அடித்து கொன்னுடுறானுங்க, அதனால நீ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரியா சத்யாவை ஏற்றி விடுறாரு. அதுக்கப்புறமா சத்யா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி வர முத்து மீனாவை தெருவில் தேடிக்கிட்டு இருக்கும்போது Annamalai கால் பண்ணி நீ எதுக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துரு இந்த மாதிரியா சொல்கிறாரு. முத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி வராரு. அந்த நேரத்தில் சத்யா போலீஸில் காலையில இருந்து என்னுடைய அக்காவை காணாமல் போயிட்டாங்க, அவங்க புருஷன் கூட தான் சண்டை இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி போலீஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்து அங்கே வரதை பார்த்ததும் ரெண்டு பேரும் ஒருத்தங்களை ஒருத்தங்க முறைச்சிக்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில்.